ஒரு அடர்ந்த பசுமையான காட்டில் மரங்களின் நிழலிலே இரண்டு சிங்க குட்டிகளுடன் முயல், குரங்கு, மான், ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை மற்றும் கரடி குட்டிகள் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தன. அப்போது இரண்டு சிங்க குட்டிகள் ஓடி புதர் மறைவில் ஒளிந்து கொள்ள அவற்றை கண்டுபிடிக்க வரிக்குதிரை பின்னாலே ஓடியது. கரடியின் கண்காணிப்பில் சிங்க குட்டிகளுடன் மற்ற விலங்குகளின் குட்டிகளும் பயமின்றி விளையாடிக் கொண்டிருந்தன. இந்த காட்சியை தூரத்திலிருந்த ஆச்சரியத்துடன் பார்த்த ஒரு குட்டி யானை கரடியை நோக்கி வந்தது. தன் அருகில் வந்து நின்ற குட்டியானையிடம் கரடி,
உன்னை நான் இந்த காட்டில் பார்த்ததே இல்லையே, யார் நீ?
கரடி அண்ணா, நான் பக்கத்து காட்டிலிருந்து தண்ணீர் தேடி வருகிறேன். இந்த சிங்கக்குட்டிகளிடம் மற்ற விலங்குகளின் குட்டிகள் விளையாடுவது எப்படி சாத்தியம்? என்னால் நம்ப முடியவில்லை.
அது ஒரு பெரிய கதை. வா, நாம் சற்று தள்ளிப்போய் பேசுவோம்.
இருவரும் சற்று தூரம் தள்ளி சென்றனர்.
இந்த இரண்டு சிங்க குட்டிகளும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள். அவைகளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாமல் நாங்கள் வளர்த்து வருகிறோம். இது எங்கள் சிங்கராஜாவிற்கு நாங்கள் செய்யும் நன்றிக் கடன்.
கரடி நடந்ததை சொல்ல சொல்ல ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த குட்டி யானையின் மனத்திரையில் காட்சிகள் தோன்றின. ஒரு வருடத்திற்கு முன் நம் காட்டின் வலிமை மிக்க சிங்கராஜாவிற்கும் அவரது உன்னத ராணிக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்தன. குகையில் இருந்த ராணி வேட்டைக்கு சென்ற சிங்கராஜாவின் வருகைக்காக காத்திருந்தது. அப்போது அங்கே சிங்கராஜா வந்தது. அதன் முகம் வாட்டமாக இருப்பதை கவனித்தது ராணி. குகைக்கு வெளியே இருவரும் வந்தனர்.
ஏன் இவ்வளவு வாட்டமாக இருக்கிறீர்கள்? இதற்கு முன்னாலே உங்களை இப்படி நான் பார்த்ததே இல்லையே.
நமக்கு குழந்தைகள் பிறந்தது முதல் நான் கவலையாகவும் சிந்தனை வயப்பட்டவனாகவும் இருக்கிறேன். நிம்மதியே இல்லை.
நீங்கள் சந்தோஷமாக அல்லவா இருக்க வேண்டும்? சரி, உங்கள் கவலைய என்னிடம் சொல்லுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன்.
நம் குழந்தைகளைப் போல்தானே மற்ற விலங்குகளின் குழந்தைகளும். நாம் வேட்டையாடுவதால் பல விலங்குகள் பாதிக்கப்படுகின்றன. எனவே காட்டில் எல்லோரும் சமமாகவும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டுமானால் நாம் முதலில் வேட்டையாடுவதை விட்டுவிட வேண்டும். இதன் மூலம் விலங்குகளுக்கிடையிலே இருக்கும் பயத்தையும் பகையையும் ஒரு முடிவுக்குக் கொண்டு வரலாம். நம் காடே ஒரு அமைதி பூங்காவாக மாறிவிடும். இதுதான் என்னுடைய சிந்தனை.
அன்புள்ளவரே, உங்கள் சொல்லை நான் மீறமாட்டேன். நீங்கள் நினைத்ததை செயல்படுத்துங்கள்.
That is unbelievable.
மேலும் நடந்ததை சொல்ல ஆரம்பித்தது கரடி. சிங்கம் அனைத்து விலங்குகளையும் பறவைகளையும் உடனே தங்கள் குகையின் முன் கூட வேண்டுமென்று கட்டளையிட்டது. சிங்கத்தின் கட்டளையை கேட்ட அனைவரும் குழப்பத்துடனும் பயத்துடனும் குகையின் முன் கூடின. சிங்கம் பேச ஆரம்பித்தது.
சோ இந்த நிமிடம் முதல் இந்த காட்டுல யாரும் வேட்டையில ஈடுபடக்கூடாது. நானும் வேட்டையாட மாட்டேன்.
சிங்கத்தின் சொல்லை கேட்ட அனைவரும் தங்கள் காதுகளை தங்களாலே நம்ப முடியாமல் திகைத்தன. காடு நம்பிக்கையால் நிரம்பியது. ஆனால் நிச்சயமற்ற தன்மையும் நிலவியது. பலவீனமான விலங்குகள் மகிழ்ச்சி அடைந்தன. வலிமையான விலங்குகள் வேட்டையாடாமல் எப்படி வாழ்வது என நினைத்த போதிலும் சிங்கத்தின் கட்டளையை மீற முடியாமல் ஆமோதித்தன. சிங்கம் கிளம்பி சென்றது. அதைத் தொடர்ந்து மற்ற விலங்குகளும் தங்கள் இருப்பிடத்திற்கு சென்றன. நாட்கள் கடந்தன. காட்டில் அமைதி மலர்ந்தது. ஓநாயும் ஆடும், புலியும் பசுவும், நாயும் முயலும் ஒற்றுமையுடன் காட்டில் வலம் வந்தன. ஒரு நாள் எல்லோருக்கும் அதிர்ச்சியான நாளாக விடிந்தது. முயல் ஒன்று சிங்கத்தின் குகைக்கு அருகில் வந்தபோது குகையின் நுழைவாயில் ஒரு பெரிய கல்லால் அடைக்கப்பட்டிருப்பதையும் கண்டு திடுக்கிட்டது. இந்த தகவல் காடு முழுவதும் பரவியது.
அதிர்ச்சியடைந்த விலங்குகளும் பறவைகளும் சிங்கராஜாவையும் ராணியையும் தேடி காட்டினுள் அலைந்தன. எங்குமே அவர்கள் தென்படவே இல்லை. நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. மெல்ல காட்டை பயம் கவ்வியது. இந்த மர்மம் என்று விலகும் என திகிலுடனும் டென்ஷனுடனும் அனைவரும் வாழ்ந்து வந்தன. பழைய வாழ்க்கையே பரவாயில்லை என எண்ணின. சிங்கக்குட்டிகளை பாதுகாப்பாக வளர்க்க முடிவெடுத்தன. காட்டில் இதே நிலை தொடருமா அல்லது வேறு யாராவது ஆட்சியில் நாம் மாட்டிக்கொள்வோமா என கவலையாயின.
கரடி சொல்லியதைக் கேட்ட குட்டியானையும் கரடியும் தேம்பி அழுதன. வருத்தத்துடன் விடைபெற்ற குட்டியானை தங்கள் காட்டை நோக்கி நடந்தது. வரும் வழியில் யானை முயலை பார்த்தது.
முயல், நீ எப்படி அழாமல் இருக்கிறாய்?
அழுவதால் மனசு கொஞ்சம் லேசாகலாம், வேறு எந்த பயனும் இல்லை. நான் மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து சிங்கராஜாவை கண்டுபிடிப்பேன். நீயும் என்னுடன் வருகிறாயா?
Definitely.
இருவரும் சிங்கத்தை தேடி யானை இருந்த காட்டை நோக்கி நடந்தனர். Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.